இப்போ நம்ம பெட் அனிமல்ஸுக்கு லைசன்ஸ் கேட்டிருக்கோம். டைம் பீரியட் ஏதாவது கொடுத்துருக்கோமா? இந்த காலகட்டத்துக்குள்ள நம்ம
டெக்னிக்கலிங்க இது வந்து அப்பீல் பேஸ்டாக, பட் அடுத்த 3 மாதத்துக்குள்ள எல்லாரும் பண்ணோம் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோள். அதற்கு பிறகு வீட்டுக்கு வீடு வந்து அது ஏனென்றால் என்ன மாதிரி பிரீடு இருக்கு, அவங்க கரெக்டாக ப்ரீட் பண்ணும்போது இன்டிஸ்கிரிமினேட் ப்ரீடிங்க்கு அலோவ் பண்ணக்கூடாது. அவங்க தடுப்பூசி போட்டு அந்த அவங்களோட செல்லப்பிராணிக்கு போடுறாங்களா, அது மட்டும் இல்லாமல் வெளியே இடத்துக்கு கொண்டு போகும்போது என்ன ஏற்பாடு பண்ணணும், எல்லாத்தையும் கணக்கீடு செய்வதற்கு கம்பேனியன் பெட் அனிமல் லைசன்ஸ் முக்கியம். செகண்ட், தடுப்பூசிகளும் அனைத்து வகையான எல்லாருமே வெறிநாயோட தடுப்பூசியை மட்டும் பேசுவாங்க. மாநகராட்சியில் முதல் முறையாக 1 in 6 என்று ரேபீஸ் தவிர மற்ற தடுப்பூசிகளும் நம்ம தெருநாய்களுக்கு போடக்கூடிய திட்டம் வந்து அறிவித்து நம்ம கவுன்சிலோட அப்ரூவலோட நம்ம அதை பண்ண இருக்கிறோங்கிறதையும் சொல்றோம். ஏனென்றால் நாய் மூலமா பல்வேறு லெப்டோஸ்பைரசிஸ்லாம் இதர நோயும் வரலாம், அந்த இதற்கும் நாங்கள் வந்து கண்காணித்து வரோம். அதே மாதிரி பொது சுகாதாரத்தில் செய்யக்கூடிய அனைத்து அறிவுரைகளும் நம்ம இயக்குனர் டாக்டர் செல்வநாயகம் மற்றும் மாநில சுகாதாரத்துறையோட அறிவுரைகளும் பின்பற்றி வருகிறோம்.
இந்த கேரளாவில் அந்த மூளை தின்னும் அமீபா நோய்க்கு பல பேர் 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. சென்னையில் என்ன அளவு மாதிரி எடுத்து?
நம்ம பொறுத்த வரைக்குங்க ஃபர்ஸ்ட் இவரே வந்து மருத்துவர்கள், அதே மாதிரி பொது சுகாதார இயக்குனர் வந்து சில அறிவுரைகள் வேணுங்க, அதை முழுமையாக பின்பற்றுவோம். நம்ம எந்த நோயை பொறுத்த வரைக்கும் நானே ஏற்கனவே சுகாதாரத்தில் இருந்ததுனால சொன்னேன், ஒன்று தேவையற்ற பதட்டம் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் நம்ம வந்து கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. பர்டிகுலர்லி ஸ்விம்மிங் பூல் மூலமாக நம்மளுக்கு இந்த பர்டிகுலர் டிசீஸ் வருதுங்கிறது கேரளாவில் சொல்கிறோம். ஸோ நிக்லேரியா டிசீஸ் வருதுன்னு சொல்லும்பொழுது அதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம எடுக்கணுங்கிறது தான். முன்னெச்சரிக்கை இல்லை, அதுக்கு ப்ரிவென்ஷன், தடுப்புக்கான என்ன இதுன்னு அது ஸ்விம்மிங் பூல். ஆனால் ஜென்ரலாங்க அது ஒரு பொது சுகாதார பிரச்சனை இல்லாமல் ஒரு நோய் பிரச்சனை. அந்த நோய்க்கு அந்த மாநிலம் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பை நமக்கு டிபிஹெச் இங்கேயும் அறிவுறுத்திருக்காரு, தேவையான அறிவுரை பண்ணுறோம். ஒன்று வந்து நோய், இன்னொன்று பொது சுகாதார நோய். பொது சுகாதாரம் டெங்கு, ஒருத்தர் தவறு பண்ணுறதா இன்னொருத்தருக்கு பரவக்கூடிய நோய்கள், அதையும் நோட்டிஃபைட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அனைத்து நோட்டிஃபைட் டிசீஸும் எப்பவுமே ஒரு டிசீஸை மட்டும் பார்க்க மாட்டோம், அனைத்து நோட்டிஃபைபிள் டிசீஸையும் கண்காணித்து அதற்கு ப்ராப்பராக இன்டிகிரேட்டட் டிசீஸ் சர்வேலன்ஸ் ப்ரோக்ராமில் முறையாக நம்ம சொல்கிறோம். 3க்கு மேற்பட்ட ஏதாவது ஒரு நோயினால் உள்நோயாளிகளோ 10க்கு மேற்பட்ட பல நோய்கினால் உள்நோயாளிகள் கணக்கீடு ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம்ஸ் எல்லாம் போட்டு நம்ம தயார் நிலையில் இருக்கோங்க. பட் எப்பவுமே மழை காலங்களில் குடிதண்ணி பொறுத்தவரை காய்ச்சிய குடிநீர், அதே மாதிரி நம்ம சம்பை ரெகுலராக க்ளீன் பண்ணோம். சம்புக்குள் மழை தண்ணி புகுந்துடுச்சுன்னா அதையே நம்ம பயன்படுத்தக்கூடாது. தொடர்ந்து நம்மளும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். தெருவில் பாதுகாப்பற்ற உணவை உண்டக்கூடாது போன்ற கைகளை ரெகுலராக கை கழுவணும். இது வந்து ஏதோ கோவிட் காலகட்டத்தின் வழிமுறை இல்லை, அனைத்து நாட்களிலும் நம்ம தொற்று நோயை தவிர்ப்பதற்கு தேவையான வழிமுறைகள். அது எது எது மாநில அரசு சொல்றதோ பொது சுகாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. முழுமையாக எங்களுக்கு 300 நிலையங்கள் மூலமாக அதை நாங்கள் பின்பற்றி வருகிறோம்.
நாய்கள் அக்ரெசிவாக இருக்குது அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்பர் ஆனால் அதுக்கப்புறம் அவங்க எப்படி அந்த இடத்துல இருந்து நான் டாகை சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த மாதிரியான
தற்பொழுது உங்களுக்கு தெரியுங்க, சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நாய் ஆர்வலர்கள் அவங்க வந்து animal welfare board of India மற்றும் ஏபிசிகள்லாம் இதெல்லாம் மீறி நாங்கள் ஏதாவது செயல்பட்டா கண்காணிப்பு பண்ணுறோன்னு சுட்டி காட்டு அதற்கான கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அக்ரெசிவ் டாக்ஸ் ஒரு சவாலாக தான் இருக்குது. ஒரு பகுதியில் துரத்தக்கூடிய நாய் தற்பொழுது உள்ள வழிமுறை என்பது அதை வீட்டு நாயாக இருந்தால் உரிமையாளர் கண்காணிக்கணும், வெளியில் கொண்டு போய் வந்து லீஷ் போடணும், அதெல்லாம் இருக்குது. தெருநாயாக இருந்தால் அதை நம்ம அப்புறப்படுத்தி அப்சர்வ் பண்ணி கருத்தடை பண்ணி அதற்கு பிறகு அந்த சிவில் பிஹேவியர் இல்லைன்னா அங்கே ரிலீஸ் பண்ணுறதுக்கு 10 நாள் பார்த்து இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் அந்த நேரத்தில் அதே பகுதிக்கு போகும்போது மீண்டும் சிலது அக்ரெசிவாக இருக்குது. அதற்கு நாங்கள் வல்லுநர்களின் கருத்து சொல்லி அந்த மாதிரி உள்ள நாய்களுக்கு என்ன முடிவு பண்ணோம், அது 10 நாய் 100இல் ஒரு 5 நாய்கள் தான் அந்த தொடர் அக்ரெசிவாக இருக்கும் ஸ்ட்ரீட் டாக்ஸு. அதற்கு என்னங்கிறது
பிடிச்சிட்டே போகிறது இல்லை, அது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி.
இல்லை, பிடிச்சிட்டு போகிறது இல்லைன்னுங்கிறதுல பிடித்தால் பல பேருக்கு அந்த பொது அறிவுக்கு உகுந்த பதிலாக இருக்கிறது இல்லைங்க. தற்பொழுதுள்ள விதிமுறைகள் இது மாநில அரசு மத்திய அரசோட வெல்ஃபேர் போர்டு ஆஃப் கைட்லைன் மட்டுமில்லாமல் உச்ச நீதிமன்றம் உறுதி செய்யப்பட்ட உள்ள இதுபடி திருப்பி அதே இடத்துல ரிலீஸ் பண்ணோங்கிற கட்டாயத்தில் இருக்கு. அதே நேரத்தில் மே 9ஆம் தேதி உச்சநீதிமன்ற கைட்லைனில் சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கைட்லைன்ஸ் சேஞ்ச் பண்ணால் கூட மறுபடியும் உயர் நீதிமன்றம் போகணுங்கிறது தான். இதை வழக்கு ரீதியாக நம்ம பார்க்காமல் நடைமுறையில் சவால்கள் உண்மை, இது ஜீரோவும் கிடையாது ஒன்றும் கிடையாது. சவால்கள் துரத்தக்கூடிய தன்மை உள்ள தெருநாய்கள் மற்றும் செல்லப்பிராணிகள்னால் பிரச்சனை இருக்கிறது உண்மை. அதான் பல கடிகள் நேற்றைய தினம் கூட நமக்கு தண்டையார்பேட்டையில் மீண்டும் ஒரு இது நம்பர்ஸ் பார்த்தோன்னா எல்லாமே ரிப்போர்ட் ஆகிறதில்லை, பட் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதற்கப்புறம் அனிமல் பிஹேவியரை பொருட்படுத்தாமல் சில சவால்கள் வருது. அதே நேரத்தில் நாய் ஆர்வலர்கள் மற்றும் ஆக்டிவிஸ்ட் அதில் எந்த ஒரு சுணக்கம் இப்போ நாங்கள் தவறு பண்ணாலும் உடனடியாக அதை வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிடுறாங்க மாநகராட்சி மேலே. சில லிமிட்டேஷன்ஸ் மாநகராட்சி அதிகாரிகள் ஃபேஸ் பண்ணோம். அதனால்தான் மீண்டும் இதை உயர் நீதிமன்றத்தில் எடுத்து செல்லக்கூடிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம். ஒரு கன்சர்ன்ஸ் ஏற்கனவே 2 மீட்டிங் போட்டிருக்கோம். மீண்டும் அடுத்த 10 நாட்களுக்குள் இந்த குறிப்பாக பிராணிகள் animal welfare Tamil Nadu animal welfare board of India மற்றும் வாலண்டியர்ஸ் அந்த ஆக்டிவிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இதற்கு சப்போர்ட் பண்ண அவங்களோட ஒரு மீட்டிங் போட்டு நடைமுறை மக்களோட பிரச்சனையை எடுத்து சொல்லி அதற்கு ஒரு தீர்வு காணறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
அந்த 10 டேஸ் வந்து கூப்பிட்டு போகிறதுல எதுவும் பிரச்சனை இருக்கா?
அந்த பிரச்சனையே இல்லைங்க.
அதுதான்.
டெஃபினட்டாக அந்த குற்றச்சாட்டுகள் இருந்தால் அந்த ஏரியாவோட லிஸ்ட்டை எடுத்து நாங்கள் இப்போ கணக்கீடு பண்ணும்போது கூட மேக்சிமம் கம்ப்ளைண்ட் வரக்கூடிய இடங்கள் எங்க அங்கேயும் சர்வே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி குற்றச்சாட்டு இருந்து நாங்கள் 10 நாட்கள் கூட அப்புறப்படுத்தலை என்ற குற்றச்சாட்டு இருக்கக்கூடாது. இருந்தால் அதில் டெஃபினட்டாக திருத்தி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். Thank you.